V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகை செய்திகள். ஈரானில் அணுசக்தி தளவாடங்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல். வான்வெளி மூன்றாவது நாளாக மூடல். ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள அணு ஆயுத தளங்கள், ஏவுகணை தயாரிப்பு ஆலைகள் மற்றும் இராணுவ தளங்களை குறிவைத்து கடந்த வெள்ளிக்கிழமை இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதனால் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இஸ்ரேல் ஈரான் இடையிலான மோதல் தீவிரமடைந்துள்ளது. ஆபரேஷன் ரைசிங் லயன் என்னும் இராணுவ நடவடிக்கை மூலம் ஈரானின் தலைநகர் தெஹ்ரானில் இராணுவ தளவாடங்கள், இராணுவ அலுவலகங்கள் மற்றும் அணுசக்தி கட்டமைப்புகள் ஆகியவற்றின் மீது இஸ்ரேல் வெள்ளிக்கிழமையில் ஜூன் பதிமூன்றாம் தேதி தாக்குதல் நடத்தியது. இதனையடுத்து இந்த தாக்குதல்களுக்கு பதிலடியாக இஸ்ரேலின் பல்வேறு முக்கிய நகரங்களின் மீது ஈரான் வெள்ளிக்கிழமை நள்ளிரவு முதல் ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் இஸ்ரேல் ஈரான் இடையே ஏற்பட்டுள்ள பதற்றத்தால் விமான சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து மூன்றாவது நாளாக இன்றும் ஜூன் பதினைஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இஸ்ரேல் வான்வெளி மூடப்பட்டுள்ளது. இதனால் விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து இஸ்ரேல் போக்குவரத்து மற்றும் வெளியுறவு அமைச்சகங்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இஸ்ரேல் வான்வெளி ஒய் ஆனது பாதுகாப்பு காரணங்களுக்காக சிவில் விமான போக்குவரத்துக்கு மூடப்பட்டுள்ளது. இதனால் இஸ்ரேல் வான்வெளியில் எந்த ஒரு விமானங்களும் இயக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கிடையிலான தீவிர சண்டையில் ஈரான் பாதுகாப்பு அமைச்சகத்தின் முக்கிய மையத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளதை ஈரான் உறுதிப்படுத்தியுள்ளது. ஈரானின் இஸ்ஃபஹான் பகுதியில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலை இஸ்ரேல் பாதுகாப்பு படை செய்தி தொடர்பாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். அவர் கூறியதாவது: ஈரானின் இஸ்ஃபஹான் பகுதியில் உள்ளதொரு அணுசக்தி தளவாடத்தில் இஸ்ரேல் இராணுவம் தாக்குதல் நடத்தியது என்று குறிப்பிட்டுள்ளார். இஸ்ஃபஹானில் அமைந்துள்ள அணுசக்தி மையத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலால் நான்கு முக்கிய வளாகங்கள் பலத்த சேதமடைந்துள்ளதாக ஈரானின் அணுசக்தி ஒழுங்குமுறை ஆணையம் தெரிவித்துள்ளது. அவற்றில் யுரேனியம் மாற்றும் மையமும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இதனால் வெளியே கதிர்வீச்சு பரவும் அபாயம் ஏதும் ஏற்படவில்லை என்றும் முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தீவிர சண்டையில் இஸ்ரேல் தாக்குதல்களில் ஈரானின் ஈரானில் கொல்லப்பட்டவர்களின் பெரும்பாலானவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்று ஈரான் தெரிவித்துள்ளது. இரு நாடுகளுக்கிடையான மோதலில் ஈரானில் எழுபத்தி எட்டு பேர் பலியானதுடன் முன்னூற்றி இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும், இஸ்ரேலில் மூன்று பேர் பலியானதுடன் நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேல் ஈரான் நாடுகளிடையே பதற்றமான சூழல் நிலவி வருவதால் இரு நாடுகளிலும் வசிக்கும் இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு இந்தியா அறிவுறுத்தியுள்ளது. Thank you for your listening.
Thanks for your listening. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।